இப்போ நீங்கள் சிங்கிள் பீஸ் நாங்கள் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் ஃபார் பிஸ்னஸ் பர்பஸ்க்காண்டி தான் நாங்கள் மோஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சிங்கிள் பீஸ்க்காண்டி கால் பண்ணாதீங்க. மினிமம் ஆர்டர் வேல்யூ 10 பீஸார் கண்டிப்பாக இருந்தாகணும் ஆன்லைன் டெலிவரிக்காண்டி. கண்டிப்பாக உங்களுக்கு மினிமம் பிஸ்னஸ் பண்ணணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு எப்பவுமே கால் பண்ணி கனெக்ட் பண்ணுங்க. என் பேர் செல்வா. தமிழ்னாலும் நான் கைட் பண்ணதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கேன். வணக்கம் மக்களே, நான் உங்கள் செல்வா. நான் இப்போ உங்களுக்கு 25,000 வச்சு எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். வாங்க. இப்போ நம்ம கிட்ட பார்க்க போனீங்கன்னா லேங்கா, சைடர் லேங்காவும் பிரைடல் லேங்காவும் இருக்கு. நம்ம கிட்ட சைடர் லேங்கா 600ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. 600ல இருந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ப்ராடக்ட் நம்மகிட்ட 600ல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதோட பாத்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ நீங்க வெளியில வாங்க போனீங்கன்னா 1000 ரூபா கீழே யாருமே தர மாட்டாங்க. இதே ப்ராடக்ட் நீங்க எங்க கிட்ட வாங்கினா 600 ரூபா கிட்ட வாங்கிக்கலாம். இதே ப்ராடக்ட் நீங்க 600 ரூபாய்க்கு வாங்கி நீங்க மார்ஜின் செல் பண்ணா 1000 கிட்ட இந்த ஈஸியா செல் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு நீங்க 10 ப்ராடக்ட் செல் பண்ணீங்கன்னா 400 ரூபா ஒரு மார்ஜின். 400 ரூபா இன்ட்டு 10 பண்ணீங்கன்னா ஒரு 4000 ரூபா நீங்க ஒரே ப்ராடக்ட்ல நீங்க ஈஸியா சம்பாதிக்கலாம். இல்ல கலர் ஆப்ஷன் பார்க்க போனீங்கன்னா ஒரே டிசைன்ல உங்களுக்கு 5 கலர் ஆப்ஷன் கிடைச்சிரும். அடுத்த ஆர்டிகல்லாம் காமிக்க போறீங்கன்னா இது ஆர்டிகல் இது பார்க்கலாம். இப்போ இது நம்ம கிட்ட இருந்தா இதோட லேங்கா எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது 850 தான் எங்க கிட்ட. இது நீங்க 850க்கு பர்ச்சேஸ் பண்ணி ஈஸியா நீங்க 1200 1300க்கு ஈஸியா சேல் பண்ணலாம். இதுலயே உங்களுக்கு 3 to 4 colour option கிடைச்சிரும். இப்போ நெக்ஸ்ட் ஆர்டிகல் காமிங்க. இப்போ இதே மாதிரி ஆர்டிகல்லாம் நம்ம சவுத்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் நீங்க பார்க்க போனீங்கன்னா 1300 தான். இதுலயும் உங்களுக்கு 4 கலர் செட் கிடைச்சிரும். இது நீங்க ஈஸியா 1300 பர்ச்சேஸ் பண்ணி முன்னாடி ஈஸியா நீங்க 2000க்கு மேல ஈஸியா சேல் பண்ணலாம் இதுல. இப்போ வேற ஆர்டிகல் நீங்க பார்க்க போனா இது இப்போ நம்ம கிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதோட ரேட்டு 1500 தான். இதே நீங்க ப்ராடக்ட் நீங்க மார்க்கெட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு 3000 கிலோ யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதே நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்க 1500க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு 5 கலர் ஆப்ஷன் கிடைச்சிரும். வேற ஆர்டிகல் நீங்க பார்க்க போனீங்கன்னா அப்போ நான் இது காமிக்கேன். இதுலயே நீங்க பார்க்கலாம் எல்லோ மிரர் ஒர்க் ஆயிருக்குன்னு. இதுலயே உங்களுக்கு இதோட மார்க்கெட் வைஸ் நீங்க பார்க்க போனீங்கன்னா 2000 கீழே யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதே நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு இந்த ஆர்டிகல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன் கிடைச்சிரும், 4 to 5 colour option. இப்போ இன்னொரு ஆர்டிகல் காமிக்க, லேட்டஸ்ட் ஆர்டிகல் வந்திருக்கு. இதோட பிரைஸ் மக்களே இப்போ நீங்க வெளியில மார்க்கெட்ல வாங்க போனீங்கன்னா 1500 ரூபா 2000 ரூபா கிட்ட சொல்லுவாங்க. இதே ஆர்டிகல் நீங்க எங்க கிட்ட வாங்குனீங்கன்னா 900 ரூபாய்க்கு நாங்க உங்களுக்கு கொடுப்போம். இதுலயே உங்களுக்கு 3 to 4 colours நீங்க கிடைச்சிக்கிடும் உங்களுக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் ஆஃப் ஒயிட் கலர்ல அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்ல நடக்கு. இப்போ பாருங்க, இதே லேங்கா நீங்க பார்க்கலாம். இதுல எல்லோ ஒர்க் ஆயிருக்குன்னு நீங்க எல்லோ ஒர்க் நீங்க எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, ஸ்டோன் ஒர்க் ஆயிருக்கு. இதுல நீங்க பார்க்கலாம், ஸ்டோன் ஒர்க் ஆயிருக்கு, மிரர் ஒர்க் ஆயிருக்கு, இதுல பார்க்கலாம். இதே ஆர்டிகல் நீங்க வெளியில வாங்க போனீங்கன்னா 3000 கீழே யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதே லேங்கா நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 2100 ரூபாய்க்கு இதே லேங்கா நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போனா நான் பிரைடல்ல கொஞ்சம் நான் சீப்பான ரேட் கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்குவாங்க. பிரைடல்ல நம்மகிட்ட 995ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருது. இது ஃபுல்லா ஃபேப்ரிக் வெல்வெட்ல வரும். இதுல உங்களுக்கு 3 to 4 colour option கிடைச்சிரும். இதோட பிரைஸ் நீங்க வெளியில மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 1500 2000 கிட்ட சொல்லுவாங்க. இதே லேங்கா நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்க 995 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு 3 to 4 colour option கிடைச்சிரும். அடுத்த ஆர்டிகல் நான் போக பாத்தீங்கன்னா இப்போ பாத்துக்கலாம், இது இப்போ புதுசா ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட் வந்திருக்கு.
இப்போ இந்த ஆர்டிகல் நீங்க வெளியில ஹோல்சேல்ல நீங்க வாங்க போனீங்கன்னா 2500 ரூபா, 3000 ரூபா சொல்லுவாங்க. இதே ஆர்டிகல் நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நாங்க 1500 ருபீஸ்க்கு இந்த ஆர்டிகல் நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு 3 to 4 colour கிடைச்சிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இது மெரூன் ஆயிட்டா, இன்னொன்று கலர் நான் காமிக்க, இது பாருங்க, இன்னொன்று லாவெண்டர் கலர், கிரீன் கலர், இதுல வேற இன்னொரு டார்க் மெரூன். இதுல மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். இதோட பிரைஸ் நீங்க பார்க்க போனீங்கன்னா எங்க கிட்ட 1500 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட நீங்க கொஞ்சம் ஹெவியா போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரஜ்வாடி டைப் பேட்டர்ன் கிடைச்சிரும். இது ரஜ்வாடி டைப் பேட்டர்ன். இதோட மார்க்கெட் வேல்யூ ஜி 5000 ருபீஸ். இதே இங்க ஷாப்ல லோக்கல்ல ஹோல்சேலர் 5000 ருபீஸ்க்கு இதை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதோட வேல்யூ உங்களுக்கு வெறும் 2300 ருபீஸ் தான். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன் கிடைச்சிரும், மல்டி கலர் ஆப்ஷன் இருக்கு. இதுல உங்களுக்கு சிக்கு கலரும் கிரீன் கலரும் கிடைச்சிரும். இப்போ பிரைடல்ல நீங்க பார்க்கலாம், இங்க லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ கலெக்ஷன் நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஜி நீங்க இங்கிட்ட நீங்க பர்ச்சேஸ் மார்க்கெட்ல நீங்க வாங்க போனீங்கன்னா இதே மாதிரி லெங்காலாம் உங்களுக்கு 20,000 30,000 அப்படி சொல்லுவாங்க. இதே மாதிரி லெங்காலாம் நீங்க எங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பிலோ 5000 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதான் இப்போ உடனே மோர் இன்ஃபர்மேஷன் காண்டி கீழே கொடுத்துற நம்பருக்கு எப்பவுமே கால் பண்ணி கனெக்ட் பண்ணுங்க. நான் தமிழ் தான், தமிழ்லனாலும் நான் உங்களுக்கு கைட் பண்ணதுக்கு ரெடியா இருக்கேன். உடனே கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.